நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிறிஸ்பியான aloo kachori. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் கிடைக்கிறத விடவே நல்லா மொறு மொறு மொறுன்னு வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். நம்ம மைதா ஃபுல்லாக போடாமல் கோதுமை மாவுலேயும் நம்ம பர்ஃபெக்டாக செய்யலாம். நம்ம கோதுமையும் மைதாவும் பாதி பாதி எடுக்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு அரை கப் மைதா, அரை கப் கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இதை வந்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை கூட போட்டுக்கலாம். எனக்கு அந்த டைமில் இல்லைங்கிறதுனால என்னால் போட முடியல. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரியும் இல்லாமல் நீங்கள் ஒரு பூரிக்கு எப்படி வந்து பிசைவீங்களோ அந்தளவுக்கு கொஞ்சம் சாஃப்டை விட கொஞ்சம் நல்லா இருக்கணும், செமி சாஃப்டாக. ஸோ அது மாதிரி கொண்டு வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சோம்பு, கொத்தமல்லி, ஜீரகம் இது வந்து ஒன்று ரெண்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஃபில்லிங்க்கு நம்ம அரைச்சதை வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பெருங்காயம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் தேவையில்லை, பிடிச்சவங்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், மிள மிளகாய் தூள், kasoori methi, garam masala, கொஞ்சம் உப்பு, வேக வச்ச urulaikilangu ஒரு மூணு urulaikilangu, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த kachori செய்யும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும்னா இந்த ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தாலுமே நல்லா இருக்காது. ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா நமக்கு தேவையான ஷேப்பில் உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். ஒரு லெமனை விட கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ஓகே. சின்ன லெமன் சைஸ் வந்து நம்ம பிடிச்சி வச்சிடலாம். மினி கச்சோரியாக இருந்ததுன்னா நீங்கள் நெல்லிக்காய் சைஸ் வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு அப்புறம் டீப் ஃப்ரை பண்ணலாம். நமக்கு சமோசா பண்ணுற மாதிரியே தான். இப்போது நமக்கு கிட்டத்தட்ட இருபது நிமிஷமாக அந்த மாவு ஊறிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால தான் ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா அது மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் kachori வராது. நம்ம சமோசாக்கு பண்ணுற மாதிரியே தான் பண்ணணும். இதுக்கு நல்லா மொறுமொறுன்னு வரணும்னா நீங்கள் அப்படி தான் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கோதுமையில் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வந்து ரவை, அரிசி மாவெல்லாம் போடணும். ஆனால் நம்ம மைதா பாதி கோதுமை மா மாவு பாதி பண்ணுறதுனால உங்களுக்கு டேஸ்ட் வந்து வித்தியாசம் தெரியாது. ஸோ தேவையான ஷேப்பில் தேவையான அளவில் நம்ம உருண்டைகளை முதல்ல பிடிச்சி வச்சிடணும்.
மாவு பிசைகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஃபில்லிங்க்கு வந்து ரெண்டு நிமிஷம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வேக வச்சுட்டதுனால உங்களுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஷேப் பண்ணுறது, இது வந்து கையிலேயும் பண்ணலாம். நம்ம கொழுக்கட்டை மாவெல்லாம் பண்ணுவோம் மோதகத்துக்கு அதே மாதிரியே தான். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி பண்ண முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு சப்பாத்தி கட்டை மேலே லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு வந்துடும். பூரி தேய்க்கிற மாதிரி திக்காக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணணும். நம்ம மோதகம் பண்ணுற மாதிரியே தான் இதுக்கு நம்ம பண்ணுவோம். ஸோ இதில் நான் ஃபில்லிங் வந்து urulaikilangu வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்னா பச்சை பட்டாணியை வேக வச்சு இதிலேயே போட்டுடலாம். ஸோ ஆலூ மட்டர் kachori ரொம்ப சூப்பரானது. பன்னீர் வேணும்னாலும் நீங்கள் பன்னீரை இதே மசாலா வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி போடலாம். ட்ரை kachori இருக்குது, பேசன் kachori, அதுக்கப்புறம் மூங் தால், அதுக்கப்புறம் உருதால், அதாவது உளுந்தில் கூட பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கச்சோரியில் டெசிகேட்டட் கோகோனட், எள், முந்திரி இதெல்லாம் வந்து போட்டுட்டு மசாலா எல்லாம் போடுவோம். போட்டுட்டு நம்ம வந்து ரவுண்டாக பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை kachori, அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட பொரிச்ச உடனே சாப்பிடலாம், இல்லை நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதை ரெடி பண்ணி முடிச்சோன்னே லைட்டாக மட்டும் தட்டிடுங்க. இந்த மாதிரி இருக்கணும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்படி பண்ணும்போது ஃப்ரை பண்ணும்போது நல்லா உப்பி வரும். ஸோ இதே மாதிரியே நான் ரெண்டு பண்ணுறதும் எப்படின்னு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்காக தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மைதா ஃபுல்லாக போடும்போது நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவா போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து ஸ்டஃபிங் வந்து வைக்கும்போது நீங்கள் ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப குறைவாகவும் வைக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் எடுத்துடணும். இப்படி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வரும். அதை வந்து நீங்கள் அப்படியே வைக்கலாம், இல்லைன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். முதல்ல உருண்டை ஆக்குனதுக்கப்புறம் நம்ம வடை தட்டுற மாதிரி ஜென்டலாக தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு ஜிப்லாக் பவு பவுச்சிலேயோ இல்லை அப்படின்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டுட்டு நீங்கள் ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன் வீக் வரைக்குமே ஃப்ரீசரில் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் தான் வைக்கணும். ஸோ அது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வெளியே வாங்க வேண்டியதில்லை, தேவையான டைமில் எடுத்து பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓமத்தோட ஃப்ளோ ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா, அதாவது அஜ்வைனோட ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஓமத்தை கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கலாம்.
அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். ஃப்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூடான எண்ணெயாக இருக்கணும். அதே சமயம் போட்டதுக்கப்புறம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்க அப்படின்னா இம்மீடியட்டாக ப்ரௌன் ஆகிடும். அதே சமயம் உள்ளே வந்து வேகாது. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பண்ணணும். அது வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். இதே சமயம் உங்களுக்கு இன்கேஸ் டீப் ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா ஏர் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேக் பண்ணலாம். பேக் பண்ணும்போது ஆயிலோ நெய்யோ மேலே வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மாவு பிசையும் போது baking powder or baking soda நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணணும். இது வந்து தோசைக்கல்ல ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணலாம், டீப் ஃப்ரை பண்ணாமல். பட் ட்ரெடிஷ்னலாக வந்து டீப் ஃப்ரை தான் பண்ணுவாங்க. இதில் வந்து டீப் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம அப்படியே சாப்பிட்லாம், இல்லைனா க்ரீன் சட்னியோடு எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு சாஸ் வச்சு கொடுக்கலாம். இதிலே சாட் ஐட்டம் மாதிரி பண்ணணுன்னா இந்த ஆலு கச்சோரியை ஒரு ரெண்டு மூணு கச்சோரியை உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டேட்ஸ், அதுக்கப்புறம் புளி சட்னி, அதாவது இதெல்லாம் போட்டுட்டு, அதாவது வெல்லத்தையும் நீங்கள் புளியும் போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அதில் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறமா வரும். அதான் வந்து டேமரின் சட்னின்னு சொல்லுவாங்க. நல்லா புளி பிணி போட்டு சேர்த்துருக்கோம். அது மேலே க்ரீன் சட்னி, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் வந்து மாதுளம்பழம், அதுக்கப்புறம் ப்ளைன் சேவ் எல்லாம் தூவி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான சாட் ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடும். தக்காளி இதெல்லாம் போடணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.